தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பொது சொத்துக்கு சேதம் விளைவித்த தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கடந்த பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று சனிக்கிழமை சிங்கம் நடிகர் விஜய் பிரச்சாரத்துக்கு வந்தார். திருச்சியில் கூட்டம் அதிகமாக கூடியிருந்தது. அந்த விஜய் பிரச்சாரம் செய்த அந்த சாலையில் மரக்கடைகள், தள்ளுவண்டிகள் ஆகியவை இருந்தன. சாலையோர வியாபாரிகள் கடை விரித்திருந்தனர். அங்கு கூடிய விஜய் ரசிகர்கள் அட்டூழியம் செய்துள்ளனர். பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்துள்ளனர். குறிப்பாக அந்த தள்ளுவண்டியில் இருந்த பொருட்களை எல்லாம் அள்ளி கொண்டு சென்று விட்டனர். சாலையோர வியாபாரிகளிடம் இருந்த காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை அள்ளி கொண்டு சென்றுள்ளனர். மேலும் அங்கு இருந்த பர்னிச்சர் கடைகள், மரக்கடைகள், அங்கிருந்து நாற்காலிகள், சேர்கள், சோபா செட்டுகள் ஆகியவற்றை அள்ளி சென்றுள்ளனர். இதனை வன்மையாக கண்டிக்கிறோம். விஜய் பிரச்சாரத்திற்கு வந்தால் தன்னுடைய தொண்டர்களை கட்டுக்கோப்பாக நடத்த வேண்டும். கட்சியினருக்கு கட்டளையிட வேண்டும். பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் செய்யக்கூடாது. ஆனால் பொதுமக்களுக்கு இடையூறு செய்யும் விதமாக தமி தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் இந்த அட்டூழியத்தை செய்துள்ளார்கள். இதனை வன்மையாக கண்டிக்கிறோம். விஜய் பிரசார பிரச்சாரம் செய்ததால் தினக்கூலிகள் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். சாலையோரத்தில் கடை வைத்திருந்த சாலையோர வியாபாரிகளுடைய பொருட்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன, சூறையாடப்பட்டுள்ளன. மேலும் மரக்கடை பகுதியில் பிரச்சாரம் செய்திருந்தார். அங்குள்ள மரக்கடைகளில் உள்ள நாற்காலிகள், சேர்கள், சோபா செட்டுகளை விஜய் ரசிகர்கள் தூக்கி கொண்டு சென்றுள்ளனர். நேற்றைய தினம் காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். ஆகவே இந்த தமிழக வெற்றி கழக தொண்டர்களுடைய அட்டூழியத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். விஜய் பிரச்சாரத்துக்கு செய்யும் செல்லும் இடங்கள் எல்லாம் இந்த பிரச்சனை தான் நடக்குது. தமிழக வெற்றி கழக தொண்டர்களை அரசியல் ரீதியாக நெறிப்படுத்த வேண்டும். அதுக்கு பதிலாக ரவுடிசமா வந்து வளர்க்கக்கூடாது. இந்த அணில் குஞ்சுகள் பண்ற அட்டகாசம் தாங்க முடியல நாளுக்கு நாள். விஜய் பிரச்சாரத்துக்கு வந்தாங்களா, பேச்சை கேட்டாங்களா, போயிட்டே இருக்கணும். அதை விட்டுவிட்டு பொதுமக்களுக்கு இடைஞ்சல் பண்ணாங்கன்னா அதை வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறை கடுமையான நிபந்தனைகள் விதிக்க வேண்டும். காவல்துறை சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும். விஜய் பிரச்சாரம் செய்யும் பொழுது பொதுமக்களுக்கு, குறிப்பாக சாலையோர வியாபாரிகளுக்கு, அருகில் உள்ள வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கிற தமிழக வெற்றி கழக தொண்டர்களை கைது செய்து குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.